ஒரு ஊர்ல ஒரு பிச்சைக்காரர் இருந்தாரு. அவர் எப்போதும் ஊர்ல ஒரே ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. வேற எங்கேயும் போகவும் மாட்டாரு, யார்கிட்டையும் பிச்சை கேட்கவும் மாட்டாரு. பசிச்சா மட்டும் சாப்பாடு கேட்பாரே தவிர பணமும் வாங்க மாட்டாரு. அவரோட இந்த நல்ல குணத்தை பார்த்த அந்த கிராமத்து மக்கள் டெய்லி அவருக்கு 3 வேளையும் சாப்பாடு வழங்க அவங்களாவே முன் வந்து ஏற்பாடு பண்ணாங்க. எப்பயாவது அவருக்கு நிறைய சாப்பாடு கிடைச்சிச்சுன்னா கூட அவர் அதை தனக்குன்னு வச்சுக்காம மத்தவங்களுக்கும் அதையும் தானம் செஞ்சாரு. இதனால அந்த கிராமத்து மக்களுக்கு வந்து அவர் மேல ரொம்ப ரொம்ப நல்ல மரியாதை வச்சிருந்தாங்க. இப்படி இருந்த சமயத்துல நாட்கள் ஓடுச்சு. ஒரு நாள் அந்த பிச்சைக்காரர் இறந்து போயிட்டாரு. அந்த ஊரே துக்கப்பட்டுச்சு. ஊர்ல உள்ள பெரியவங்க எல்லாரும் கூடி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அந்த பிச்சைக்காரரோட உடலை அவர் இருந்த அந்த இடத்துலயே புதைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அதனால அந்த இடத்துல ஒரு குழியை தோண்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் அடி தோன்றதுக்குள்ளேயே கடப்பாறை ஒரு பொருள்ல மோதி பயங்கர சத்தம் நங்குன்னு கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டதும் எல்லாரும் ஓடி வந்து எட்டி பார்த்தாங்க. அப்போ அந்த கடப்பாறைப்பட்ட பொருள் ஒரு பெரிய அண்டா மாதிரி தெரிஞ்சிச்சு. உடனே தோன்றதை நிறுத்திட்டு அண்டாவை வெளியே எடுத்து திறந்து பார்த்தாங்க. பார்த்தா யாராலையும் நம்பவே முடியல. ஏன்னா அந்த அண்டா முழுக்க தங்கம் வைரம் அப்படின்னு இருந்துச்சு. இப்படிப்பட்ட இவ்வளோ பெரிய புதையலோட மதிப்பு அந்த கிராமத்துல உள்ள எல்லாருக்கும் உதவுற அளவுக்கு, பல வருஷம் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு அது மதிப்பு மிக்கதா இருந்தது. அந்த மக்கள் எல்லாரும் அந்த புதையலை வந்து நல்ல காரியத்துக்கு, ஊர்ல உள்ள மக்களுக்கு நல்ல காரியம் செய்யறதுக்காக ஊர் பெரியவங்க கிட்ட போய் ஒப்படைச்சாங்க. அப்போ அங்கிருந்த மக்கள்ல ஒருத்தர் சொன்னாரு, தான் உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துக்கு கீழேயே இவ்வளவு பெரிய பொக்கிஷம் இருக்கிற தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் யாருக்கிட்டையும் பிச்சை எடுத்திருக்கவே மாட்டானே. இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் மகாராஜா மாதிரி வாழ்ந்துட்டு போயிருந்திருப்பாரு. பாவம் அவர் நேரம் கடைசி வரைக்கும் அவர் பிச்சைக்காரராகவே வாழ்ந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நாம கூட இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில அப்படிதான் இருக்கிறோம். நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த விலையேற பெற்ற பொக்கிஷமாகிய வேதம்னு ஒண்ணு கொடுத்திருக்காரு. அளவற்ற சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தான் கிட்ட வச்சிருக்கிறேன், நீ என்னைய தேடி வான்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா நம்ம யாரும் ஆண்டவரையும் நம்ம தேடுறது இல்ல, விலையேற பெற்ற பொக்கிஷமான அந்த வேதத்தையும் நம்ம திறந்து வாசிக்கிறது இல்ல. என்னைக்கு நம்ம வேதத்தை நம்ம வெறுக்க ஆரம்பிச்சோமோ நம்ம வாழ்க்கையில் உள்ள நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் இப்படிப்பட்ட அரிய வகை பொக்கிஷங்களும் நம்மளை விட்டு கடந்து போயிட்டு இருக்குது.
ஆண்டவர் என்கிட்ட இருக்கிற சமாதானத்தை தான் உனக்கு நான் வச்சுட்டு போறேன்னு சொல்லியிருக்காரே தவிர, நீ அங்கே போய் சமாதானத்தை தேடு, இங்கே போய் சமாதானத்தை தேடுன்னு இந்த பிச்சைக்காரரோட வாழ்க்கை மாதிரி நம்மளும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பொக்கிஷத்தை நம்மளோட ஞான கண்களை கொண்டு நம்ம திறந்து பார்க்காம இன்ன வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில ஓடிக்கிட்டு இருக்கோம். வேதத்துல கூட ஒரு வார்த்தை இப்படி சொல்லுது. சங்கீதம் 107 வசனம் 43, எவன் ஞானம் உள்ளவனோ அவன் இவைகளை கவனிக்க கடவன், ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள். நாமும் சிந்திப்போம், செயல்படுவோம்.